விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு 30 தினங்களில் தீர்வு காண வேண்டும். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொருளாளரும் இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளருமான VS Veerappan பேட்டி. தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொருளாளர், இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளருமான VS Veerappan பேசுகையில், தலைமை செயலாளர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு 30 தினங்களில் தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி பதிவுகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு அரசு அலுவலகங்களிலும் 30 தினங்களில் தீர்வு காண்பதில்லை. மனுக்களை பதிவு செய்யாமல் வைத்துக் கொள்கிறார்கள். மனு கொடுத்தவர் நேரடியாக அலுவலகத்திற்கு சென்று கேட்டால் மனுவை தேடுகிறேன் என்று சொல்கிறார்கள். 2 நாள் கழித்து வாருங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். 2 நாட்களுக்கு பிறகு சென்று கேட்டால் நான் மனுவை தேடினேன், கிடைக்கவில்லை, புதியதாக மனு கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னமும் இந்த நிலைமையை பல அரசு அலுவலகங்களில் பார்க்க முடிகிறது. எனவே இதுபோன்ற அலட்சியமான போக்கை தவிர்த்து உரிய நாட்களுக்குள் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
சட்டத்தை மதித்து பொதுமக்கள் நலனை கருதி சட்டத்துக்கு உட்பட்ட நிகழ்வுகளை வருங்காலங்களில் செய்து கொடுக்க வேண்டும். அது ஒரு தவறும் பட்சத்தில் இதை சொல்லிக்கொண்டே போறதில் எந்த அர்த்தமும் இல்லை. எந்த துறையில் யார் மனு கொடுக்கிறார்களோ அந்த மனு அடிப்படையில் 30 தினங்களுக்குள் பதில் வரவில்லை என்றாலும் அந்த துறையிலே சார்ந்து இந்த மனு சம்பந்தமாக எந்த துறையில் எந்த செக்ஷன் அதிகாரிகள் செய்கிறார்களோ அவர்களை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். இது இறுதியான எச்சரிக்கை. அதே நேரத்தில் எங்களுக்கு நாங்கள் என்ன கேட்கிறோம் அதை பூரா செய்து கொடுக்க சட்டத்தில் இடம் இருக்காது, இருக்கும் இல்லாது உங்களுக்கு தான் தெரியும். ஆகையினால் சரி பண்ண வேண்டிய கடமை அதிகாரி பெருமக்களுக்கு உண்டு. ஆட்சி 6 ஆண்டாலும் ஆளுவார்கள், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி வரும். ஆனால் அதிகாரி பெருமக்கள் அவங்க இறுதி கட்ட நிகழ்வு வரையும் பணியாற்ற வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்திக்க நிலைமை ஏற்படும். இதனால் மனதாபங்கள் ஏற்படாமல் செய்து கொடுக்க வேண்டும். இனி பதிவு எண் 27/2024 விவசாய தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தின் மாநில பொருளாளரும் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வீரப்பன் VS Veerappan என்பதும் நான் வலியுறுத்துகிறேன். மீண்டும் மீண்டும் அதிகாரி பெருமக்களை கேட்பது, அதிகாரிகள் செய்து கொடுக்க வேண்டியது விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மனுக்களுக்கு செய்து கொடுத்தால் அதே உங்களுக்கு விவசாயிகள் உயர்ந்திருக்கும். நிலைமைகளை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அன்பாக வேண்டுகோள் விடுகிறேன்.